எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு நான்கு. நான்காம் வகுப்பு மாணவர்கள் வாழ்வியல் பெருக்கலையும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பகாகாரணி முறையில் மீச்சிறு பொதுமடங்கையும் அறிந்து கொள்ளும் விதமா அமைக்கப்பட்டிருக்கு. நான்காம் வகுப்பு மாணவர்களை செயல்பாட்டில் ஈடுபடுத்த அவர்களை இரண்டு குழுக்களா பிரிக்கணும். முதல் குழு மாணவர்களை பொம்மைகள் வாங்குபவர்களாகவும் இரண்டாம் குழு மாணவர்களை பொம்மைகளை விற்பவர்களாகவும் நடிக்க செய்யணும். இரண்டாம் குழு மாணவர் என்ன பொம்மை வேண்டும், உனக்கு என்ன பொம்மை வேண்டும் என்று கேட்க, முதல் குழு மாணவர் மான் பொம்மை வேண்டும், எனக்கு மான் பொம்மை வேண்டும் என்று கூறுவார்கள். அப்பொழுது இரண்டாம் குழு மாணவர் எத்தனை பொம்மை வேண்டும், உனக்கு எத்தனை பொம்மை வேண்டும் என்று கேட்கும் பொழுது அதற்கு பதிலளிக்கும் விதத்தில் முதல் குழுவினர் நான்கு பொம்மைகள் வேண்டும், நண்பருக்கு நான்கு பொம்மைகள் வேண்டும் என்று கூறி பொம்மையின் விலையை பெருக்கி வாழ்வியல் பெருக்கலை தெரிந்து கொள்வாங்க. இந்த பொம்மைகளின் படங்களானது பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன்பே அப்படங்களை வெட்டி ஆசிரியர் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும்.
மீச்சிறு பொதுமடங்கு பகாக்காரணி முறை. ஆசிரியர் ஒன்றிலிருந்து முப்பதுக்குள் ஏதேனும் ஓர் எண்ணை கூறி அந்த எண்ணை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பெருக்கற்பலனாக எழுதச் சொல்லணும். அப்பொழுது அதிகமான எண்களின் பெருக்கற்பலனாக எழுதிய மாணவர்களை வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கணும். அந்த மாணவர்கள் எழுதிய எண்களை உற்று நோக்கச் செய்து அவர்கள் எழுதிய எண்கள் பகா எண்களாக இருப்பதை உணரச் செய்யணும். கற்றலின் தருணம். மாணவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து கொள்ளணும். ஆசிரியர் ஒலி எழுப்பியவுடன் ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒருவர் சென்று மேசையின் மீது கவிழ்த்து வைத்துள்ள எண்ணட்டைகளில் இரண்டு எண்ணட்டைகளை எடுத்து பின்வரும் படிநிலைகளில் கொடுத்துள்ளவாறு பகாக்காரணிப்படுத்தி விடையினைக் கண்டறியணும். பகாக்காரணி முறையில் மீச்சிறு பொதுமடங்கு காண பகா எண்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து நமது சிந்தனைக்கான பகுதியில் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களால் மீதியின்றி வகுபடக்கூடிய மிகச்சிறிய எண் எது என்ற கேள்வியானது ஆசிரியரின் சிந்தனையைத் தூண்டும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு.